தேர்தல் பாருங்க, நீங்க vijay கட்சியே காணாம போங்க. அதெல்லாம் அப்படிதான் இருக்கு.
ம்.
புதுசுக்கு கடுசுக்கு வெளுப்பான்னு சொல்லுவாங்க. புதுசு கடுசா தெரியும்.
ம்.
புதுசா புது முகம் வருகிற போது எதை வேணாலும் பேசலாமுங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
திரு vijay அவர்களுக்கு கூடிக்கிற கூட்டம் என்பது உண்மையில் அவரை பார்ப்பதற்கான கூட்டம். நீண்ட காலமா சினிமாவில முன்னணி ஹீரோ.
அதிமுக இப்ப வீக்கா இருக்கு, அதிமுக தலைமை பலவீனமா இருக்கு அப்படிங்கறது தான் அவர் வேற வார்த்தைகள்ல சொல்றாரு சார்.
இல்ல அவங்க இதையெல்லாம் சொல்வதற்கு vijayக்கு வந்து எந்த தகுதியுமே இல்லைங்க, எந்த தகுதியுமே இல்லை. ஏன்னா இவ்வளவு அவ்வளவு வேற சிங்கம் கழுதை புலிங்கிறாரு. ஏன் புரட்சி தலைவி அம்மாட்ட போய் காலையில் விழாத குறை ஏன் கெஞ்சினாரு?
ம்.
ஏன் எடப்பாடி ஒரு திரைப்படம் வெளிவருவதற்கு எப்படி கெஞ்சினாரு?
ம். ஆனா அவர் எம்ஜிஆர் எடுத்துட்டு வர்றாரு, நான் தான் அடுத்த எம்ஜிஆர் என்ற இடத்துக்கு அவர் தன்னை நகர்த்துறாரு இல்ல.
ஏங்க எம்ஜிஆர் பயன்படுறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குது? இவர் யாரு?
ம்.
அண்ணா பயன்படுத்த போன மாநாட்டுல அஞ்சு பேரு துணைத் தலைவர், இப்ப அண்ணாவையும் எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு. அடுத்தது
போட்டி திமுக வெர்சஸ் தவெக தான் இருக்கும், இனி களம் இப்படிதான் டிக்ளேர் பண்றாரு இல்ல, ஒரு வார் மாதிரி டிக்ளேர் பண்றாரு இல்ல.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Sir, இப்போ இன்னும் ஒரு முக்கியமான விவகாரம், vijay மாநாட்டில் இவ்வளவு ஆண்டு காலம் அதிமுக மேலே ஓராண்டு ரெண்டு ஆண்டு காலமாக விமர்சனம் பெருசாக வைக்கல. கடந்த மாநாட்டில் கூட ஏன் அதிமுகவை நோக்கி கேள்விகளே இல்லை அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் இருந்தது. இந்த மாநாட்டில் வெளிப்படையாகவே அதிமுகவை விமர்சிச்சிட்டாரு. தொண்டர்களாக ரொம்ப பாவமாக இருக்காங்க, எப் எம்ஜிஆர் இந்த கட்சி எப்படி வச்சிருந்தாரு, இன்னைக்கு எப்படி இருக்கு இந்த கட்சின்னு நேரடியான விமர்சனத்தையே வச்சுட்டாரு. எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்ல திரு vijay அவர்கள் கடந்த காலத்தில் விமர்சிக்கலன்னு சொன்ன உடனே கூட்டணிக்கான ஏற்பாடு, கூட்டணி பேசுறாங்கன்னா செய்தி பரப்புனாங்க.
ம் ம் ம்
உண்மை சொன்னா யாருமே பேசுறது உண்மை. இப்போ அதாவது vijayயுடைய நெருக்கமான நலம் விரும்பிகள் போய் எல்லாம் கூட்டணி வைக்கலாம் சொல்லியிருக்கலாம் தெரியாது. ஆனா அதிமுக பொதுச் செயலாளத்துல யாரும் வந்து அதிகாரப்பூர்வம் பேசவே இல்லை.
ம்
திரு vijay அவர்கள் ஆளுகிற கட்சி திமுக, எனவே அந்த திமுகவை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக அன்னைக்கு பேசினாரு. மத்தியில் ஆளுங்கட்சி பிஜேபி, அதை எதிர்க்க வேண்டுமாக பேசினாரு. அப்ப எதிர்ப்பார்களை பெறுவதற்கு இதுதான் பொருத்தமா இருக்குன்னு பேசினாரு.
ம்
ஆனால் இன்றைக்கு திரு vijay பேசுகிற பேச்சு அதிமுக இப்ப யார் தலைமைங்கிறா என்கிற அளவுக்கு போறாரு.
ம்
உண்மையில் பார்த்தோம் நீங்க, அது எப்படி அரசியல் வயப்படாமல் உணர்ச்சி வச உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் உள்ள ரசிகர்கள் கூட்டம் என்பதை பார்த்தோம்.
ம்
சரி, vijay வர்றாரு அல்லது vijay பேசுறாரு, அவர் பேச்சு பார்த்தோம்.
ம்
அதாவது நான் கட்சி ஆரம்பிச்சுக்கிறேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த ஊழல் ஒழிப்பேன், தவறுகளை எல்லாம் முறியடிப்பேன், ஒழிப்பேன், நான் இதெல்லாம் செய்வேன், எதுவுமே சொல்லாம திரைத்துறையில திரைப்படத்துல வசனம் பேசுற மாதிரியே பேசிட்டு போறாரு. அப்படியே பழக்கப்படாத கூட்டம் கையெட்டு ரசிக்குது, அவ்வளவுதான். இதுல எந்த பயனுமே இல்லைங்க.
ம்
உண்மை சொன்ன திரு vijay அவர்களுக்கு கூடிக்கிற கூட்டம் என்பது உண்மையில் அவரை பார்ப்பதற்கான கூட்டம். நீண்ட காலமா சினிமாவில முன்னணி ஹீரோ. இப்ப நீங்க நக்மா வந்தா கூட சேலத்துல ஒரு நக்மா வந்தாங்க, ஒரு இருபத்தி ஆறு கோடி சும்மா கூடுச்சு. இந்த மாதிரி கூடும், இயல்பா கூடு.
ம் ம் இல்ல சார், நான் அந்த கூட்டத்துக்குள்ளேயே போல சார்.
அப்ப இவரை ஹீரோவே பார்த்து பார்த்து
vijay பேசுனது அந்த கூட்டத்துக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த வாக்காளர்களுக்கும் தான் சேர்த்தி தான் பேசுறாரு. அதுல ரொம்ப நுட்பமா என்ன சொல்றாருன்னா, அதிமுக இப்ப வீக்கா இருக்கு, அதிமுக தலைமை பலவீனமா இருக்கு அப்படிங்கறது தான் அவர் வேற வார்த்தைகள்ல சொல்றாரு சார்.
இல்ல அவங்க இதையெல்லாம் சொல்வதற்கு vijayக்கு வந்து எந்த தகுதியுமே இல்லைங்க, எந்த தகுதியுமே இல்லை. ஏன்னா இவ்வளவு அவ்வளவு வேற இல்ல, சிங்கம் கழுதை புலிங்கிறாரு. ஏன் புரட்சி தலைவி அம்மாட்ட போய் காலில் விழாத குறை ஐயா கெஞ்சினாரு.
ம்
ஏன் எடப்பாடி ஒரு திரைப்படம் வெளிவருவதற்கு எப்படி கெஞ்சினாரு?
ம்
அதாவது இதையெல்லாம் வந்து பெரிதாக ஒரு அவமதிக்கிற வகையில அதிமுக பேச விரும்பல. உண்மையில் திரு vijay அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக தான் எல்லாம் பண்றாரு. இப்ப அவர் வந்து அதிமுக விமர்சிக்கிறேன்னு சொன்னா இவர் என்ன இப்ப நாட்டு மக்களுக்கான சேவையை இவர் செஞ்சிருக்காரு, என்ன தொலைநோக்கு பார்வை வச்சிருக்காரு, இவர் என்ன மாற்றத்தை கொண்டு வர போறாரு முதல்ல?
ம் ம்
இப்போ எந்த நோக்கமே இல்லாமல் இவர் உடனடியாக வெளியே பணம் சம்பாதிச்சாரு.
ம்
வயசு ஐம்பது கடந்துருச்சு, இனி வந்து வேற ரூபத்துக்கு போகணும், அவ்வளவுதான்.
சார் என்ன சார் இப்போதைக்கு அவர் தான் சார் தமிழ்ல நம்பர் ஒன். மாசம் ஒரு படத்துக்கு முந்நூறு கோடி ரூபா ஜிஎஸ்டி பே பண்ணி வாங்குற ஒரு பெரிய ஸ்டார் சார் அவரு. அவர் என்னமோ காலம் கடந்த அரசியலுக்கு வராருன்றீங்க.
இல்ல இல்லைங்க, ஐம்பத்து வயசு ஐம்பத்தி ஒண்ணு ஆயிடுது, நடிச்சிட்டு இருக்கலாம், அடுத்த ஸ்டேஜுக்கு வர்றாக்கான முயற்சிக்குது.
ம் ம் ம்
ஓ பெரிய புகழ் வந்தாச்சு சார். பொருள், புகழ், பணம், செல்வாக்கு எல்லாம் வந்துச்சு. அடுத்து என்ன? அது புகழுக்கு என்ன அதிகாரம் வேணும் நினைப்பாங்க, அதிகாரம்.
ம்
அந்த அதிகாரத்துக்கு போற வேற என்ன பண்ணாரு? இப்ப நீங்க எவ்வளவு சம்பாரிச்சீங்களா, எவ்வளவு மக்களுக்கு என்னென்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஓகே.
இப்போ இவர் சம்பாரிச்சு தமிழ்நாட்டுல திரு ரஜினிகாந்த் கூட எழுபத்தஞ்சு வயது நடிக்க போறாரு, அவருக்கும் பிரம்மாண்ட செல்வாக்கு இருக்குது. இப்போ திரைத்துறையில செல்வாக்கு இழந்துட்டு வந்தாங்கன்னு சொல்ல வரல, ஆனால் தன்னுடைய அரசியல் அரசியல் வாழ்க்கையை சினிமாவிலிருந்து கொண்டு வராரு.
ம்
ஆனா கொண்டு வர தவறுன்னு சொல்ல, ஆனால் இதுவரையிலும் அவர் இந்த ஐம்பது ஆண்டு காலத்துல நடித்த காலத்தில் என்ன செஞ்சார், எதற்காக பேசினார்?
ம் ம்
வெறுமனே வந்து
நிறைய விவகாரங்களுக்கு பேசிட்டு தானே சார் இருக்காரு. எல்லா சோசியல் இந்த முக்கியமான பிரச்சனைகளுக்கு வீடியோ வெளியிட்டு பேசுனது நிறைய நம்மளே பார்க்குறோமே சார்.
நீங்க சூர்யா கூட கல்விக்கு பேசினாரு, நிறைய பேர் அதுக்கு நக்மா கூட பேசுறாங்க, ஜோதியா பேசுறாங்க.
ம் ம்
பேசுற இந்த நாலு வார்த்தை பேசிட்டா நீங்க அரசியல் முழுமையாயிருமா?
ம்
அதாவது எந்த களத்துல எந்த மக்களுக்காக எத்தனையோ பிரச்சனை வந்ததுங்க, பேசினாங்களா? சரி, கருணாநிதி குடும்பத்தோடு மிக நெருக்கமா இருந்து கொண்டு எப்படியெல்லாம் பாராட்டணும்னு தெரியும். அப்போ அதற்கு பிறகு அந்த அந்த குடும்பத்தினுடைய தயாரிப்புல சினிமா நடிச்சார். அப்பெல்லாம் தெரியலையா? அந்த குடும்பம் ஊழல் தெரியலையா?
ம். ம்.
இப்ப இவர் வந்து கருணாநிதி குடும்பம் சொல்றாரு. அதே மாதிரி காங்கிரஸுக்கு யாரு எந்த குடும்பம்? அது மந்தராட்சி இல்லையா? அப்ப அதையே தவிர்க்கிறாரு.
ம்.
அது மட்டும் கூட்டணி இவர் ஏன் விரும்புறாரு? அப்ப இவர் நோக்கம் என்ன? இவர் சம்பாதித்திருக்கிற பணம் மிகப்பெரிய இருக்கிறது. அடுத்து வந்து அதிகாரம் வேணும். இந்த ஒன்றை தவிர விஜய்க்கு நோக்கமே இல்லை. அதுன்னு சொன்ன
கரெக்ட் சார், அதுதான் நோக்கமாவே இருக்கட்டும். அவருக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, வெற்றியை நோக்கி போறாரு, அதுதான் அவரோட நோக்கமா இருக்க முடியும். ஆனா அவர் போற வழியில திமுக தான் எங்களுக்கு போட்டி, அதிமுக பலவீனமா இருக்குன்னு அதிமுகவை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாரு சார். போட்டி திமுக வெர்சஸ் தவெக தான் இருக்கும், இனி களம் இப்படிதான் டிக்ளேர் பண்றாரு இல்ல, ஒரு வார் மாதிரி டிக்ளேர் பண்றாரு இல்ல.
ஏங்க, vijay சொன்னதுனாலேயே ஆயிரம் சொல்லி நம்ம பாதிக்கலாமா? vijay சொன்னதுனாலேயே ஒருத்தர் சொன்னதுனாலேயே பலகீனமாயிருமா?
ம்.
vijay சொல்லிட்டு எல்லாம் நாளைக்கு நான் பேச முதலமைச்சர் சொல்லிட்டு முதலமைச்சரா?
ம்.
அவர் அப்படித்தான் பேசுவாரு.
ஓகே.
அவர் இந்த வாய்ப்பை ஏங்க எம்ஜிஆர் பயன்படுத்துறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குது?
ம்.
இவர் யாரு?
ம்.
அண்ணா பயன்படுத்த எங்க போன மாநாட்டுல அஞ்சு பேரு துணைத் தலைவர், இப்ப அண்ணாவையும் எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு. அடுத்தது
ஏன் அதுல என்ன இருக்கு? அதுல என்ன அண்ணாவையும் எம்ஜிஆரை கொண்டு வரல, ஏன் எம்ஜிஆருக்கான மாஸ் எனக்கு இருக்குன்னு நினைக்கிறாரு.
என்ன இருக்குது இல்லைங்க, என்ன மாற்ற கொள்கை தலைவர் என்ன? இப்போ அஞ்சலி அம்மாள் யாருங்க? நம்ம என்ன கொள்கை சொன்னாங்க?
ம்.
இப்ப எதை வச்சு பின்பற்றீங்க நீங்க? புரியல. அப்போ அஞ்சலி அம்மானா வன்னியர் சமுதாயம் அந்த ஓட்டு. அப்புறம் பாருங்க தேவர் சமுதாயத்துக்கு ஒருத்தர், அதே மாதிரி ஒவ்வொரு பகுதி காமராஜர் அவங்க சமுதாயத்துக்கு ஒருத்தர். என்னது, என்ன லாஜிக் இது?
ம்.
அதாவது உண்மையில் திரு விஜய்க்கு எந்த புரிதலும் இல்லை, எந்த அரசியல் உரிமை பேசுவதற்கான எந்த எதுவுமே தெரியாதவருக்கு உண்மையில் அரசியல் தற்குறிதா யாரோ எழுதி அவர் பேசின அரை மணி நேரம் பேச்சு பாருங்க, எந்த பேச்சு சம்பந்தம் எல்லாம் பேசுறாரு.
ம்.
சிங்கம் இராத குறைகிறாத புலி, என்ன சார் பேச்சு?
சார், அது அது அவங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக அவர் பேசுறாரு சார். ஆனா நீங்க அது அது வந்து அவங்க தொண்டர்களுக்கான பேச்சு.
எதுக்கு உற்சாகப்படுத்தானே?
நான் என்ன சொல்றேன், நீங்க ஆ சொல்லுங்க.
எதுக்கு உற்சாகப்படுத்தானே?
ம்.
அதுக்கு மேல அவர் சரக்கு சரக்கு போட்டு உற்சாகம் உற்சாகப்படுத்தி போவாங்க. என்ன உற்சாகம் அது பேரு?
ம்.
உண்மையை பேசுங்க, சரியா பேசுங்க. நீங்க புதுசானா எல்லாம் பழசுதானே?
அதான் உண்மையை சொல்லிட்டாருன்ற, அதான் உண்மையை சொல்லிட்டாருன்னு சொல்றாரு சார். நான் தான் அதிமுக பல அதிமுக பலவீனமா இருக்குன்னு சொல்றாரு.
என்ன சொன்னாங்க? ஏங்க டயலாக் மட்டும் எங்க அவர் பலமேக்கம் சொன்னா அது பெரிய அரசியலா? சரி பலமே நீ என்ன போறீங்க?
ம்.
பலமாயி எப்படி பலமாவீங்க?
ஆட்சி பிடிக்க போறாரு சார். ம்.
சரி புடிங்க, ஆட்சி புடிங்க பாப்போம் பாப்போம் நீ ஆட்சி புடிங்க பாப்போம், அவ்வளவுதான்.
ம்.
என்ன இவங்க vijay எல்லாம் என்னங்க போட்டி? தமிழ்நாட்டுல சிவாஜில இருந்து சரத்குமார்ல இருந்து பார்க்காத சினிமா துறை எல்லா படத்தையும் பேசினாங்க.
Correct sir. நீங்க ஃபெயிலியரான நீங்க ஃபெயிலியரான நடிகர்களா எடுக்கிறீங்க. ஆனா அவர் எம்ஜிஆர் எடுத்துட்டு வர்றாரு. நான் தான் அடுத்த எம்ஜிஆர் என்ற இடத்துக்கு அவர் தன்னை நகர்த்துறாரு இல்ல.
எம்ஜிஆர் சொல்றதுக்கு எந்த தகுதியுமே இல்லைங்க. அவர் இருபத்தஞ்சு வருஷம் அரசியல்வாதிங்க. திமுக ஆட்சிக்கு வரதுக்கு காரணமே அவர்தான். அண்ணா வந்து முதல் முறையா அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வரதுக்கு யாரு காரணம்ங்க? அதுக்கு முன்பாக வந்து ஐம்பத்தி ரெண்டுல போட்டி இல்லை, ஐம்பத்தி ஏழுல போட்டிடுறாங்க.
ம்.
ஐம்பத்தி ஏழு தேர்தல் எம்ஜிஆர் சொன்னா திமுக பதினஞ்சு சதவீதம் ஜெயிச்சிருக்காது. அடுத்த தேர்தல் வந்து திமுக எதிர்கட்சி காரணம் எம்ஜிஆர். அறுபத்தி ஏழு ஆட்சி போட்டி காரணம் எம்ஜிஆர். எம்ஜிஆர் வெறுமனே வந்து ஒரு நடிகரை மட்டும் இருக்கல, பணத்தை போல வாரி வாரி கொடுத்தாருங்க.
ம்.
வீட்டுக்கு போனா யாரு வேணாலும் சாப்பிடலாம். அவர் ஒரு ஒரு கொடை வள்ளல் அவர்.
சிவாஜி சிவாஜி விட்டுருங்க, இப்ப எம்ஜிஆர் நிகரான ஒரு திரைப்பிரபலம் யாருமே கிடையாது. திரைப்பிரபலம் மட்டும் இல்லைங்க, மக்களை நேசித்த, தான் உழைத்து சம்பாதித்த எல்லாத்தையும் வாரி கொடுத்த ஒரு வள்ளல் அவர். அவரோட vijay ஒப்பிடலாங்களா? vijay என்ன கொடுத்துருக்காரு வரைக்கும் சொல்லுவாங்களா?
ம்.
ஓ, தான் சம்பாதித்த பணத்தை என்ன கொடுத்து கார் வாங்குறாரு வெளிநாட்டுல இருந்து, அதுக்கு நாட்டுல வரியிட்ட ஏமாத்துறாரு, அது வழக்கு போறாரு நீதிமன்றத்துக்கு. எப்படி யோசிப்பீங்க? இவர் போய் நீங்க ஒப்பிட்டீங்கன்னா யோசிச்சு பாருங்க.
ம்.
அதாவது ஒரு சினிமாவோட முன்னணி ஹீரோ அவர் வந்தா கூட்டம் கூடுது என்பதை தாண்டி எம்ஜிஆர் அவர் ஒப்பிடக்கூடியதுக்கு ஒரு கால் தூ எம்ஜிஆருடைய கால் தூசி கூட சமம் இல்லாத நபர் vijay. எம்ஜிஆரோட இருபத்தி ஐந்து ஆண்டு திமுக இருபது வருஷம் முன்னாடியே வந்து அவர் செய்தது ஏராளம்ங்க, ஒவ்வொரு பகுதிக்குமே.
ம்.
அது நிறைய சொல்லலாம். நீங்க நாடு முழுவதுமே எத்தனையோ பேர் எம்ஜிஆரோட வாழ்ந்தவர்கள் அதிகம். ஆனா vijay அப்படி அல்ல. விஜயனுடைய போக்கு என்பது முழுக்க முழுக்க அது மோசமானது, மோசடியானதுதான். அதனால நீங்க தயவுசெய்து எம்ஜிஆரோட ஒப்பிடாதீங்க.
ம்.
எம்ஜிஆர் இல்லைங்க, யாருமே பயன்படுத்தலாம், ஆனால் அதற்காக வந்து எம்ஜிஆர் தான் ஆகவே முடியாது
ம். இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா சார், ஆ அவர் என்னன்னா அந்த எம்ஜிஆர் எப்படி திமுகவை வீழ்த்தினாரோ அதே வியூகத்தை நான் எடுத்துட்டு வரேன். ஆனா எம் அவர் என்ன எங்க மாறுபடுறாருன்னா, எம்ஜிஆர் வச்சிருந்த அதிமுக இப்ப இல்ல. ஏன்னா இப்ப இது ஒரு பொருந்தா கூட்டணியா இருக்கு, பலவீனமா இருக்கு, வீக்கா இருக்கு. அதனால அந்த இடத்துல தன்னை பொசிஷன் பண்ணிக்கிறாரு. ஸ்டாலின் வெர்சஸ் vijay அப்படின்னு அவர் தன்னை பொசிஷன் பண்றாரு. இங்க eps அவ்வளவு ஃபேஸ் வேல்யூ இல்ல, நம்ம அங்க முன்னேறணும்னு பர்பஸா அதிமுக கவுண்டர் பண்றாரு சார். அவர் ரொம்ப நுட்பமா போறாரு. அது உங்களுக்கு புரியலையான்றதா திரும்ப திரும்ப அந்த கேள்வியா இருக்கு
சார். புரியுது. அதற்காக போய் இப்படி பேசுறது என்ன சொல்ல முடியும்? பதில் தான் சொல்ல முடியும். நம்ம வாழத்துல நான் சந்திக்க முடியும் சொல்லிட்டு போங்க, மக்கள் பாத்துக்குவாங்க.
ம்.
மக்கள் மத்தியில vijay என்ன சார் இருக்குது? நான்கு ஆண்டுகள் அதிமுக மிகச்சிறந்த ஆட்சி கொடுத்துருக்கு எடப்பாடி தலைமையில. அவர் செய்து சாதனை பேசினார்.
ம்.
அவர் மாதிரி மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு ஆளும் இல்ல. அதாவது சிக்கலையும் பேசுவார், அதுக்கான தீர்வையும் சொல்வார். ஒரு பத்து நிமிஷம் vijay பேசுவார்களா?
ம்.
அதாவது சினிமா டயலாக் மாதிரி பேசுவார் ஒழிய மக்களுடைய மனதை உணர்ந்து கொண்டு பேச முடியாது.
ம்.
அதனால vijay ஒரு பொருட்டே இல்லைங்க. அவரெல்லாம் வந்து ஒப்பிடுறதை கேவலமா இருக்கிறேன் நான். எடப்பாடியோடைய கால் தூசு கூட vijay வந்து ஒப்பிடக்கூடிய தகுதி படைத்தவர் அல்ல.
ம்.
அவர் ஐம்பத்தி ஒரு ஐம்பத்தி ஒரு ஆண்டு கால அரசியல்வாதி.
ம்.
அவர் எத்தனையோ சாதனை பண்ணிருக்காரு, எத்தனையோ செஞ்சிருக்காரு. ஆனா vijay சினிமாவில் நடிச்சார் அப்படிங்கிறத தாண்டி அவர் மக்களுக்கு ஏற்றவர் அல்ல. அதனால எம்ஜிஆர் சொல்லி போடாது, எம்ஜிஆர் பேசிட்டான்னு சொன்னா எங்க எம்ஜிஆர் போய் இவரோட ஒப்பிடுறீங்கன்னா இது கேவலம் இல்லையா?
ம்.
கருணாநிதியுமே கருணாநிதியை கருணாநிதி என்பவரையே முதலமைச்சர் நாற்காலியை அமர முடியாமல் உயரே எடுத்தது எம்ஜிஆர். இன்னும் சொல்ல போனா இந்தியாவில பல மாநில சேர்ந்தவர்கள் இந்த நாட்டை பின்பற்றினாங்க எங்களுடைய ஆட்சியை.
ம்.
இப்போ இவரை போய் எல்லாம் நீங்க பேசுறது எனக்கு ஒரு கேவலமா தெரியுங்க. vijay எல்லாம் ஒரு பொருட்டே இல்ல.
ம்.
அவருடைய என்ன பல விஷயங்கள் போனா அசிங்கமா இருக்குங்க, அது தேவையில்லாத ஒன்று.
ம். இல்ல சார், அவரு எம்ஜிஆர் இது பயன்படுத்துறது மூலமா இந்த அதிமுக பாஜக கூட்டணி வேண்டான்னு நினைக்கிற அதிமுக தொண்டர்களோ எம்ஜிஆர் விசுவாசிகளோ அனுதாபிகளோ vijay பயன்படுத்துறாரு, vijay எம்ஜிஆர் பத்தி பேசுறாருன்னு அவர் பக்கம் திரும்பிட மாட்டாங்களா? அந்த ஆபத்தை நீங்க உணரலையா?
நீங்க எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு திரு சிவாஜி கணேசன் எம்ஜிஆரே பயன்படுத்தினாரு. எம்ஜிஆருடைய மனைவியே கூட அழைச்சிட்டு போனார் பிரச்சாரத்துக்கு. அதுக்கு பிறகு வந்த திரு கருணாநிதி கூட எம்ஜிஆர் நாற்பது ஆண்டு நண்பர்னு சொல்லி போட்டு எம்ஜிஆர் புகைப்படத்தையே பயன்படுத்தினாரு.
ம்.
சரத்குமார் பயன்படுத்தினாரு, டி ராஜேந்தர் பயன்படுத்தினாரு, பாகிராஜ் வந்து நான் தான் எங்களோட கலையுலக வாரிசுன்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சு நடத்தினாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி பயன்படுத்தி சின்ன எம்ஜிஆர்னு சொல்லி விஜயகாந்த் சொன்னாரு. ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தினாங்களுடைய அதனால் மக்கள் யாரும் ஏற்கவில்லை. ஏன்னா எம்ஜிஆர் உருவாக்கிய ஒரு கட்சியை விட்டு போட்டு வேற கட்சி யாரும் போக மாட்டாங்க.
Correct sir. ஆனா எங்க நீங்க எங்க ஒரே ஒரு சின்ன குறுக்கீடு என்னன்னா, நீங்க சொன்ன எல்லா காலகட்டங்களையும் கருணாநிதி ஜெயலலிதா மாதிரியான ஒரு வலுவான தலைவர்கள் இருந்தாங்க. இப்ப அது அவரோட குற்றச்சாட்டு அங்கதான் வருது. அப்ப கருணாநிதி ஜெயலலிதா அப்ப வந்து ஜெயலலிதா இருந்தாங்க, நீ கருப்பு எம்ஜிஆர் வெச என்ன வேணா கொண்டு வாங்க, ஆனா அங்க ஜெயலலிதாங்கிற ஆளுமை இருந்தது. இப்ப அது இல்ல. இப்ப நான் அதை உள்ள போந்து நான் அந்த இடத்த பிடிக்கிறேன் அப்படிங்கிறது தானே அதுக்குள்ள இருக்கிற பொருள்.
நீங்க ஆளுமைன்னு சொன்னா அது என்ன விளக்கம்னு சொல்லுங்க. இதெல்லாம் தான் சார் ஆளுமை. ஒரு பத்து சொல்லுங்களா.
வெற்றி தான் தேர்தலில் ஆட்சி. ஒரு கட்சி ஒரு கட்சியோட தலைமையா இருக்கணும்னா வெற்றி தான் குறிக்கோள். ஆட்சியில் அந்த கட்சி அமர்த்தணும், அதுதான் ஒண்ணு, அதுதான் பிரதானம், அதுதான் பிரதானம்.
இருங்க இருங்க, பெருந்தலைவர் காமராஜர் ஆளுமை இல்லாத ஒத்துக்கிறீங்களா?
ஆளுமையானவர் தான், அதுல எப்படி மாறுபட முடியும்?
ஆளுமையானவர் தான், அதுல எப்படி மாறுபட முடியும்?
ஒத்துக்கிறீங்களா? அப்ப எப்படிங்க அவர் தோத்தாரல்ல? நீங்க தேர்தல் வெற்றி மட்டும்தான் ஆளுமைன்னு சொன்னா தோத்தாரல்ல காமராஜர், அப்ப ஆளுமை இல்லையா?
ம். ம்.
எம்ஜிஆர் இருக்கிற வரை சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியாமல் ஆட்சி செய்ய முடியாமல் தவிர கருணாநிதி, அப்ப அப்ப ஆளுமை இல்லையா அவருக்கு?
ம்.
ஜெயலலிதா வந்து முழுமையா தோத்தாங்க, தான் போட்டுட்டு தோல்வி தோத்தாங்க, அப்ப அவங்க ஆளுமை இல்லையா அவங்களுக்கு?
ம்.
அதுவெல்லாம் அரசுங்கிறது. எடப்பாடியார் வந்து சாதாரண மனிதரா அந்த கட்சி பெரிய ஆள், நீங்க சொல்ற ஆளுமை மறைந்த பிறகு அந்த வெற்றிடத்தை நோக்கி வர்றாரு. எழுபத்தி அஞ்சு இடங்களில் வெற்றி பெறாரு. தான் போட்டியில ஒரு லட்சம் வாக்கு வெற்றி பெறாரு. அதாவது மிக குறைந்த வாக்குல பிரசாந்த் கிஷோர்ங்கிற ஒரு நபரை கூட்டி வந்து ஸ்டாலின் நாடகம் போட்டு நடிக்கிறார் மக்கள் மத்தியில பொய்யான வாக்குறுதி சொல்லி. அந்த சூழலும் கூட குறைந்த வாக்கு வித்தியாசத்துல அதிமுக தோல்வி தழுவுது. அப்ப ஒரு ஆளுமை இல்லை, ஆளுமை இந்த மாதிரி கட்டமைக்கிறீங்க, இது மிகப்பெரிய தவறு. ஓ லட்சக்கணக்கான மக்கள் போனா போடுறாங்க, எப்படி போடுறாங்க?
ம்.
அவரு எதிர்த்தரப்புல என்ன விமர்சனம்னா, அதிமுக இருக்கிற கட்டமைப்பு அது, அந்த கட்டமைப்புல வர கூட்டம் தான் அது அப்படின்றாங்க.
ஏங்க இல்லைங்க, இந்த கட்டமைப்பு எல்லாம் வேண்டாங்க. அப்ப ஸ்டாலின் அப்படித்தான் வருது சொல்றீங்களா? அப்ப கட்டமைப்பு இல்லாம தனியா ஸ்டாலின் வேற சின்னத்தில் இருக்கிறாரா, வேற கட்சி ஆரம்பிச்சாரா?
ம்.
அண்ணா உருவாக்கி அதே தானே நடத்துறாரு ஸ்டாலின், அதே சின்னம் தானே அது.
ஆமா. ம்.
அப்ப அதை எப்படி பேசுங்க? அதாவதுங்க அது வரலங்க. இங்க பாருங்க, எந்த இப்ப நீங்க ஒரு நிறுவனம் நடத்துறீங்க, நிறுவனம் நடத்தி முடிந்த பிறகு உங்களுக்கு ஒரு வாரிசு வர்றாருன்னா உங்களை விட குறைவா இருக்கலாம். ஆனா அவரு அந்த காலத்துக்கு அவர் செய்வார், செயல்பட முடியுங்க.
ம்.
இப்போ எடப்பாடியாரை பற்றி தெரியாம புரியாத முட்டாள்கள் பேச வார்த்தை தான் ஆளும் இல்லைங்கிறது.
ம்.
நான் ஒரு நெருங்கி பாக்குறவன் முப்பத்தி ஆறு துறைகளை பற்றி மூன்று மணி நேரம் விளக்கம் கொடுத்து நாங்க அதிசயிச்சு போனோம்.
ம்.
புகழ் சொல்றது இல்ல, அவருக்கு எல்லாமே தெரியுங்க, மக்கள் பிரச்சனை பூரா தெரியும்.
ம்.
இப்ப நீங்க அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு வருஷம் போராட்டம் சார், அத்திகே ரமணா யார் பண்ணா? கருணாநிதி ஜாமான் பண்ணாரா?
இபிஎஸ்.
யாரு முடியாது? எப்படி முடிஞ்சதுனால எப்படி செய்ய முடிஞ்சது?
ம்.
இதே ஆனைமலை சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனைமலையார் நல்லா திட்டத்தை யாருமே பேசவே இவருக்கு இல்ல இந்த நூறு வருஷத்துல. ஆனால் இவர் போய் ரெண்டு முறை அந்த கேரள முதலமைச்சரோட நேரடியா பேசி அந்த திட்டத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வந்து அதிகார மட்டத்துல உறுதி ஏற்படுத்தப்பட்டது. அப்ப இதெல்லாம் யார் செய்வாங்க? இதுதான் ஆளுமை, புரிஞ்சுக்கங்க.
அதாவதுங்க, அவர் ஆட்சி வந்த பின்னாடி இந்த ஆட்சி கலைப்பதற்காக எல்லாரும் முயற்சி பண்ணாங்க. பணம் கூட சரி பண்ணான்னு சொல்றாங்க, வெளியில அப்பட்டமா சொன்னாங்க. அதே மாதிரி கொரோனா காலம் வந்துருச்சு, எந்த வகையிலும் அரசுக்கு வருமானமே இல்லை. ஆனால் ஆட்சியை மக்கள் மீது வரியை சுமத்தாமல் மிகச்சிறப்பா நடத்தி அந்த நான்கரை ஆண்டு நிறைவு செய்கிற போது குறையில்லாம ஆட்சி இருந்தது. நீங்க துப்பாக்கி சொல்லுவாங்க, கண்டு துப்பாக்கி ஷூட் பண்ணான்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான்.
ம்.
இதெல்லாம் நிறைய பேர் மறந்துட்டாங்க. இதே திமுக ஆட்சியில ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எழுபது எழுபத்தி ஒண்ணு எழுபத்தி ரெண்டுல இருபத்தி ரெண்டு பேரை சுட்டுக் கொண்டது கருணாநிதி. அவர் பேசும்போது தெரியாம இருக்கலாம், எங்க அப்பாவோட ஜெயிலுக்கு போயிருந்தார். அந்த விவசாய போராட்டத்துல சுட்டு கொன்று கொன்று விட்டு கருணாநிதி சமாதானம் போனப்போ விவசாயிகள் மீண்டும் போராடினா இரும்பு கரம் கண்டு ஒடுக்குதான் நீ பேசினாரு இளம் வயதுல. இன்னைக்கு வந்து விவசாயிகள் பண்றாங்க, அதை பண்றேன், நேற்று எல்லாம் பேசலாமுங்க. இதே தமிழ்நாட்டுல பல துப்பாக்கி சூடு கருணாநிதி ஆட்சி நடந்தாங்க, எண்பது பேர் வந்திருக்காங்க.
ம்.
அதாவது இது வந்து அரசியல் ரீதியா அரசு ரீதியா பேசுறதா சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு வந்து என்ன, ஜெயலலிதா அம்மாவோ எம்ஜிஆரோ கருணாநிதியோ எடப்பாடியாரோ கட்சி சண்டையை போடுறாங்க.
ம்.
ஸ்டாலின் கட்சி சண்டை ஜெய் ஜெயிச்சுவாரா? எங்க தட்டி விட ஆள் விழுந்து பாருங்க அவரு. அவர் உண்மை சொன்னா ஒரு ஒரு நோயாளி அவரு. நான் வெளிப்படை சொல்றேன். என்ன ஆளுமையில ஆளுமை சொல்றீங்க? ஆளுமை என்னது? அதாவது இவ்வளவு நெருக்கடிக்கு பிறகும் ஒரு இயக்கத்தை உறுதியோடு வலிமை நடத்துறார். எல்லா ஊடகங்களும் ஆளுமை இல்லை ஆளுமை பேசி பேசினா கூட எதை பற்றியும் கவலைப்படாமல் தனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பை உறுதியோடு நின்று வழிநடத்தினார். இருபத்தி ஒரு சில வாக்கை பாராளுமன்றத்தில் வாங்கினார். இப்ப அம்மா நடந்த ஊர கன்னியாகுமரி கூட ஏன் குறிப்பா நீ பெண்ணாக நறுமண் மாத பெண்ணாகிறதுல டெபாசிட் போச்சுங்க.
ம்.
திரு விஜயகாந்த் மிகப்பெரிய ஆளுமை, அவர் போட்டியில டெபாசிட் போச்சு.
கரெக்ட், நீங்க சொல்றது புரியுது. என்ன என்னன்னா பொதுவா இந்த மாதிரி புதுசா கட்சி ஆரம்பிச்சு வரவங்க, ஈவன் விஜயகாந்த் வரும்போதும் சரி, அப்ப யார் ஆளுங்கட்சியா இருக்காங்களோ அவங்கள விட யார் எதிர்கட்சியா இருக்காங்களோ அவங்களுடைய வாக்குகளை தான் பெரிய அளவுக்கு இந்த புதுசா வரவங்க பாதிச்சாங்க. இந்த முறை vijay வரும்போதும் சரி, இப்ப எதிர்கட்சியா இருக்கிறவங்களுடைய வாக்குகள் தான் பெரிய அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகும் அப்படின்னு சில யூகங்களை சொல்றாங்கல்ல. சோ அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, தேர்தல் பாருங்க. நீங்க vijay கட்சியே காணாம போங்க, அதெல்லாம் அப்படிதான் இருக்கு.
ம்.
புதுசுக்கு கடுசுக்கு வெளுப்பான்னு சொல்லுவாங்க. புதுசு கடுசா தெரியும்.
ம்.
புதுசா புதுமுகம் வருகிற போது எதை வேணாலும் பேசலாமுங்க. நேர்மை பேசலாம், நியாயத்தை பேசலாம், ஊழல் பேசலாம், எல்லாம் பேசலாம்.
ம்.
எனக்கு தெரிந்து நிர்வாகி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் எப்பவாவது ஆட்சிக்கு வரலாம், கொள்ளையடிக்கலாம், சம்பாதிக்கலாம், vijay கட்சி நிறைய பேர் போடுறாங்க. அது நியாயமான வராங்க, யாரு தெரியாது.
ம்.
vijay ஆட்சி என்ன செய்வாரு, எப்படி நிதி வரு, அதுக்கான திட்டம் திட்டம் என்ன? தமிழ்நாடை முன்னேற்றத்துக்கு என்ன பிளான் வச்சுக்கிறீங்க? இளைஞர்களுக்கு வேலையை தர என்ன பிளான் வச்சுக்கிறீங்க? நிதி பற்றாக்குறைக்கு என்ன செய்வீங்க? அப்ப தமிழ்நாட்டுல கஞ்சா போதை பொருட்கள் எப்படி ஒழிப்பீங்க? திட்ட வரைமுறையே எதுவுமே இல்லை. விவசாயிகளுக்கு என்ன பண்ண போறீங்க? விவசாயிகள் பிரச்சனை என்ன முதல்ல? இப்ப அங்க ஆறு வருஷம் தெரியுமா?
ம்.
இல்ல ஐஆர்எஸ் அருண் தெரியுமா? யாருக்கு தெரியுங்கிறீங்க? இப்ப சார் நான் முதலமைச்சர் ஆனா அமைச்சர் எனக்கு தெரியும் சார், நான் செய்ய முடியும். நான் அனுபவத்துல பாட்டு வர்றேன். vijay என்ன தெரியுங்க? விவசாயி செல்வ செல்வம் வளர்ந்தவர். ஆனா எம்ஜிஆரும் அம்மாவும் சரி வறுமையில வாழ்ந்தவர்கள். ஜெயலலிதா அம்மா இரண்டு மணி மூன்று மணி வரை படிப்பாங்க.
விடிய விடிய மக்கள் பிரச்சனை படிச்சு சட்டம். ஏன்னா மிகப்பெரிய ஜாமான் சொன்ன கருணாநிதியா அஞ்சு நாள் அந்த அளவுக்கு பேசக்கூடிய அம்மா ஜெயலலிதா அவர்கள். இதே எடப்பாடியார் படிச்சா பாத்தீங்களா, சட்டமன்றத்துல ரெண்டரை மணி நேரம் பேசினார்ல.
ம்.
அப்போ இந்த அளவுக்கு பிரச்சனைகளை புரிஞ்சு வச்சுக்காங்க. தீர்வும் தெரியுங்க.
ம்.
அந்த தீர்வுல நடைமுறைகள் நிறைய உண்டு. இப்ப நீங்க அவிநாசி அதிகாரத்துமே வந்து அல்லது ஆனமலையார் பாத்தீங்கன்னா மத்திய அரசு பேசி முடிவு ஒன்று இருக்குது, கேரளா அரசு சுப்ரீம் கோர்ட் வழக்கு போட்டிருக்குது. அப்ப இந்த மாதிரி நடைமுறை சிக்கல் இருக்கிற போது தேர்தல் கீழே பொய்யா என்ன சொல்றாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு செய்வாங்க. செய்ய முடிஞ்சா செஞ்சாங்களா? ஏன் செய்யல? யார் கேட்டீங்க?
ம்.
ஓ, கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் யாருக்கு பழக்க ஸ்டாலினுக்கு நெருங்கிய நண்பர், எனக்கு இந்தியாவில் வழிகாட்டில் அவர் ஒரு ஆள் சொல்றீங்க.
ம்.
ஆனமலையாக்கிறதுக்கு கேரள அரசு கையெழுத்து போடணும், ஏன் சார் பேச முடியல? அப்ப உங்களுக்கு ஆளுமை இல்லையா? ஆளுமை வந்து பேசியிருப்பீங்களா?
ம்.
ஏன் சார் வாழ்வாதார ஒரு ஏழு மாவட்டம் பயன்படக்கூடிய இல்ல இல்ல இருங்க, ஏன் இதே லைசன்ஸ் ஒரு ஆளுமை பத்தி சொன்னீங்கல்ல, கருணாநிதி மகன் ஸ்டாலினுக்கு ஆளுமை இல்ல.
அப்போ உங்களுக்கு அப்போ இந்த இது ஆ.
ஆளுமை இருந்தா பாண்டியாறு புன்னம்பலா ஆனமலையார் நல்லா எடுத்து நிறைவேற்றி ஏன் நிறைவேற்றல?
ம்.
ஆளுமை என்ன சார்? மக்கள் பிரச்சனையை தீர்வு பண்ணது ஆளுமை. சும்மா வந்து ஜெயிச்சு தோத்தவங்க ஆளுமைன்னு சொன்னா காமராஜர் ஆளுமை இல்லையா? இது மிகப்பெரிய தவறான வார்த்தை. ஏன் என்ன சொல்றேன் நானு, அதாவது வாழ்வாதார சார் பாருங்க, உணவு பாதுகாப்பு என்பது உலகத்துல ராணுவ பாதுகாப்பு விட மிக முக்கியமான ஒன்று.
ம்.
அந்த உணவு தேவையை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு அத்தியாவசியம் என்ன? நீர் சார். அந்த நீர் ஆதாரத்தை யார் பண்ணா? ஒரு விவசாயி எடப்பாடியார் பண்ண முடிஞ்சது. ஸ்டாலின் தெரியுமா சார்?
ம்.
எதுவுமே தெரியாத ஸ்டாலினை ஆளுமைங்கிறீங்க. ஒரு அப்பாவுடைய தலைவர்ல ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் ஆளுமையா? ஒரு குக்கிராமத்துல சாதாரண விவசாய குடும்பத்துக்கு ஏதோ வகையில் வந்துட்டாரு. வந்தவர் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு விவசாயிகள், ஏன்னா விவசாயம் தான் அத்தியாவசியம், விவசாயிகளை வாழ்வதற்காக திட்டம் நிறைவேற்றிய எடப்பாடி யாரும் ஆளுமை இல்லாதவரா?
ம்.
இதே பாரு சார், காவிரி பிரச்சனை ஆட்டுங்க.
ம்.
அதே மாதிரி எத்தனை செக்டம் கட்டினாரு, எத்தனை மண் குளங்குட்டையெல்லாம் நீர் வாரி இன்னைக்கு மழை பெஞ்சுன்னா தண்ணிக்கு பண்ணாரு. அவர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் மழை பெஞ்சதுங்க.
ம்.
மழை பெஞ்ச பிறகுதான் தண்ணி தேங்கிச்சு, தண்ணி தேங்கி வருது, குடிநீர் பஞ்சமே இல்ல.
ம்.
இதையெல்லாம் பண்றவன் தான் ஆளுமை. ஏன் நுட்பமா போனீங்க வச்சுங்க சார், நுட்பமா போனீங்கன்னா vijay வந்து ஜீரோ, ஸ்டாலினும் ஜீரோ தான்.
இப்போ அப்போ
ஸ்டாலின் எதுவுமே தெரியாது. உண்மை சொன்னா அப்பாவுடைய இல்ல இல்ல சார், இல்ல இல்ல ஒரு நிமிஷம், அப்பாவுடைய ஆட்கள் கூட துரைமுருகன் வந்து பத்து பேர் இருக்காங்க, ஐஏஎஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் இருக்காங்க, அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க வேலை செய்யறாங்க, அவ்வளவுதான்.
சோ அப்ப உங்க கணக்குப்படி பார்த்தா இந்த தேர்தல்ல
ஸ்டாலின் வந்து அவங்க மனசுல உதிச்சு அவருக்கே தோணி செய்யறாருன்னு பெருமை பண்ணீங்கன்னா பேர் அது ஆளுமை பண்றாரா? பூரா பித்தாட்டம்ங்க. எவனோ செய்யற போய் போற, அவ்வளவுதான்.
சார் அந்த கேள்வி அவங்களுக்கும் வரும்ல சார், அந்த கேள்வி அவங்களும் வைப்பாங்கல்ல சார், எதிர் தரப்புலயும் வைப்பாங்கல்ல.
இல்ல இல்ல நான் சொல்றது எடப்பாடியார் சரினா எடப்பாடி இல்ல சார், எடப்பாடியார் சரினா
அதே எடப்பாடி பழனிசாமிக்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வேலை பார்த்தாங்கல்ல சார்.
இல்ல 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 எடப்பாடியாருக்கு சுயமாகவே இல்ல இல்ல இருங்க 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 இல்ல இல்ல ஒண்ணு சொல்ல, எடப்பாடியாருக்கு சுயமாகவே சிந்திக்கவும் பேசவும் திட்டங்கள் எல்லாம் தெரியும்.
நமக்கு எப்படி சார் தெரியும்? இப்ப நீங்க சொல்றீங்க, நீங்க நீங்க கூட eps
இப்போ ஏழு புள்ளி அஞ்சு கொண்டு வந்தாரு சார். நீர் நீட்டுக்கு மாற்று என்ன மாற்று பண்ணீங்களா? ஏன் பத்து புள்ளி பத்து புள்ளி கொண்டு வரலாம்ல, ஏன் பண்ணல நீங்க சார்?
ம்.
அவர் வந்து ஒரு நாலு திட்டம் பண்ணா நாற்பது திட்டம் பண்ணி காட்டுங்க.
அதாவது ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது எடுக்க பெரிய விஷயம் இல்லை, அது வந்து ஈஸி.
ம்.
ஆனால் மிக நீண்ட காலத்துக்கு பயன்படக்கூடிய எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவே இல்லை. மாணவர்கள் கஜானாவில இருந்து நாளையில இருந்து பெண்களுக்கு ஆயிரம் ஆறு நானே அறிவிக்கும், நீ அறிவிக்கலாம், இது எந்த அறிவும் தேவையில்லை, இது பெரிய நுட்பம் தேவையில்லை. ஆனா அந்த ஏழு புள்ளி அஞ்சுங்கிறத கவர்னருடைய அனுமதிக்கு மீறி
அப்புறம் ஏன் சார் இப்போ எடப்பாடி அவரோட பிரச்சாரத்துல நானும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரேன்னு ஏன் சொல்றாரு? அப்போ அந்த திட்டம் ஏதோ தாக்கம் ஏற்படுத்தி இருக்குல்ல மக்கள் மத்தியில.
இவ்வளவு திட்டங்கள் சொல்றேன் நான், இதெல்லாம் ஸ்டாலின் எட்டாம அதை மட்டும் சொல்றீங்க நீங்க.
ம்.
அதாவது நீங்க இதெல்லாம்
ம். இல்ல எடப்பாடி அதை மட்டும் தான் சொல்றாரு. எடப்பாடி அதை சொல்றாரு இல்ல, கோட் பண்றாரு இல்ல.
ஏங்க இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க சொன்னா பாராட்டுற எதுவுமே அதை மட்டும் பண்ணிட்டு பேசலாம் நீங்க. அது அதை யாருமே செய்யலாம் இல்ல, அதுக்கு எந்த அரசியல் அறிவும் தேவையில்லை அதுக்கு.
ம்.
ஆனால் இதுக்குத்தான் எல்லா அறிவும் தேவை. இவர் என்ன சொல்றீங்க, தமிழ்நாடு பூரா நீர்ப்பாசன திட்டங்களை ஸ்டாலின் ஆட்சி வந்தவர் என்ன பண்ணாலும் கேளுங்க. அதிமுக ஆட்சியில ஆளுமை இல்லாத எடப்பாடி சொல்றீங்களா, அவர் என்ன பண்ணாலும் கேளுங்க.
ம்.
அதாவதுங்க ஒரு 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 உண்மையிலே வந்து நீங்க நீங்க வந்து ஒரு துறை துறையில் வேலை செய்றீங்கன்னா அந்த துறை பற்றிய முழுமையான அனுபவம் நிச்சயம் உங்களுக்கு இருக்கு, எப்படி பண்ணலாம் என்ன செய்ய உங்களுக்கு இருக்கு. ஆனா எடப்பாடியார் வந்து விவசாயியா இருக்கும் காட்டிட்ட தமிழ்நாடு விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில நீர்ப்பாசனம் மட்டும் இல்ல, நீங்க பயிர்க்கடனை ரத்து பண்ண, அது யாரும் ரத்து பண்ணலாம். ஆனால் இன்சூரன்ஸ் பாருங்க சார், நீங்க ஒரு நெல் வைக்கிறீங்க, தண்ணி இல்லாம கருகிறது, அது ஏதாவது ஒரு சீற்றத்துல பறிஞ்சிருந்தா அது உடனடியா காப்பீடு கொண்டு வந்து எல்லா விவசாயிகளுக்கும் வந்து பாதுகாப்பு பண்ணதே அவர்தான், யாருமே செய்யல. இந்த மாதிரி நிறைய சொல்லாங்க
ஓகே. உங்க கணக்கு அப்ப உங்க கணக்குப்படி இந்த தேர்தலில் vijay ஒரு பொருட்டே இல்லை அப்படின்றது தான் அவங்களுடைய கன்க்ளூஷனா இருக்கு.
சார். vijay யை ஒப்பிட்டு அதிமுக பேச, திமுகவுக்கு அதிமுக போட்டி.
ஓகே.
இந்த போட்டியில நான் வந்து பர்சனலா போனீங்கன்னா நிறைய பேசல, நான் அது பெருநாளைக்கா பேச
ஓகே. இல்ல நம்ம அது பர்சனலா அரசியல் ரீதியாக பேசுவோம்.
இல்ல, ஒரு ஒப்பீடுக்காக வந்து பேச வந்தேன். நான் என்னைக்கு சொல்றேன், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்னைக்கு வந்து யாரு முதலமைச்சராக இருந்தால் வந்தால் அடுத்த தலைமுறைக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
ஓகே.
இப்ப நீங்க அம்மா ஆட்சி நடந்தது வேற விட்டுருங்க சார், நீங்க ஸ்டாலின் மிகப்பெரிய ஆளுமை.
ம்.
அம்மா ஆட்சியில ஒரு சிறு தவறு நடந்தால் ஒரு மந்திரி பதவியில் இருக்க முடியுமா? அப்ப ஸ்டாலின் மிகப்பெரிய ஆளுமை சொல்றீங்களா, எவ்வளவு மந்திரி தவறு சொன்னாங்க, ஏன் வச்சிருந்தீங்க? எடப்பாடி தான் ஆளுமை விட்டுருங்க, நீங்க என்ன பண்ணீங்க?
ம். ம். ம்.
அப்போ ஒவ்வொரு நாளும் தூங்க முடியாது, தூங்கி எந்திரிச்சா அச்சத்தோட எந்திரிச்சீங்கல்ல, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? உங்கள்கிட்ட ஆளுமை இருந்ததா? புரட்சி தலைவர் அம்மா அம்மா காலத்துல ஒரு காவல்துறையிலோ அல்லது அமைச்சரவையிலோ ஒரு எம்எல்ஏ, எத்தனை எம்எல்ஏ தப்புன்னா, எத்தனை எம்எல்ஏ தவறு பண்ண, ஏதாவது நீங்க கட்சி நீக்க முடிஞ்சுதா?
ஓகே. ஓகே.
நடவடிக்கை எடுக்க முடிஞ்சுதா? துரைமுருகனை எதிர்த்து பேச முடிஞ்சுதா? கே என் நேருமே திருச்சி அடிச்சுக்கிறாங்க, அம்மா விடுவாங்களா? அப்போ அதிமுக தலைவருடைய ஆளுமையை ஒப்பிட்டு யாரா பேச முடியுமா முதல்ல? அப்போ ஆளுமை ஸ்டாலினுக்கு இருந்தா திருச்சி சிவா நீக்கிக்கோணும், அதை வந்து கே என் நேரு நீக்கிக்கோங்க.
கண்டிப்பா பார்ப்போம் சார். ம்.
மந்திரிக்கு என்ன பயப்படுறாள் சார், அவரு எம்எல்ஏக்கு என்ன பயப்படுறாளுங்க, மாவட்ட சொல்ல பயப்படுறாளு. இவரெல்லாம் ஒரு குடும்பத்தின் வெளியே ஓடுதுங்க. தமிழ்நாட்டுல ஒரு பத்தாயிரம் பேர் இல்லாத ஒரு சமுதாயத்தை பிறந்துகிட்டு சமூக நீதி ஒரு ஏமாற்று குடும்பம் திமுக குடும்பம். ஒரு வன்னியருக்கு வாய்ப்பு இல்லை அந்த கட்சியில, ஒரு தேவருக்கு வாய்ப்பு இல்லை, முதலமைச்சர் ஆக முடியுமா?
அப்போ சமூக நீதி பேசுற ஸ்டாலின் வந்து அந்த குடும்பத்தை தாண்டி வேற குடும்பத்துக்கு ஏன் நீங்க பதவி தர மறுக்கிறீங்க? திமுக
பாப்போம். இல்ல அது வேற டிபேட், இல்ல அது வேற டிபேட் சார். நம்ம அது வேற டிபேட்.
ஆளுமை இல்ல, இதெல்லாம் ஆளுமை இல்ல, இதெல்லாம் தமிழ்நாடு
இல்ல, அது அது நம்ம வேற ஒரு தளத்துல பேச வேண்டியது. கரெக்டா நீங்க சொல்றது கரெக்டா, அது வேற ஒரு டிபேட். நம்ம இந்த அரசியலுக்குள்ளேயே நம்ம பேசுவோம் சார். நம்ம
ஆளுமைன்னு சொன்னா சொல்றேன், ஆளுமை சொன்னா சொல்றேன். அந்த ஆளுமை எப்படி வந்து மோசடியான ஆளுமை இது. தமிழர்களை ஏமாற்றி வாழக்கூடிய குடும்பம் ஏமாற்றுகிற ஒரு ஆளுமை இது.
பாப்போம் சார். நீங்க நிறைய விமர்சனங்களை வச்சிருக்கீங்க சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.